வணக்கம் நேயர்களே, அழகு கலை நிகழ்ச்சிக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நம்ம அழகா இருக்கணும்னா ஒரு தலையாய விஷயம் இருக்கு. என்னன்னு உங்களுக்கே புரிஞ்சிருக்கும், அதுதான் தலைமுடி. இப்ப பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு தலைமுடி உதிருது. அதே போல இங்க வந்து ஃப்ரண்ட்ல வந்து நல்ல பேக்ல போயிட்டு இருக்கு, ரிசீட் ஆகுது. இதெல்லாம் இல்லாம தலையை சிறப்பா பாதுகாக்கிறது எப்படி அப்படிங்கிறதுக்கான சில டிப்ஸ் கொடுக்க போறாங்க ராஜமுரளி மேடம். முக்கியமா எண்ணெயை காய்ச்சி அது மூலமா தலையை எப்படி பாதுகாப்பா வச்சுக்கலாம், தலைமுடியை எப்படி சிறப்பா வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்கான டிப்ஸை வாரி வழங்க காத்துட்டு இருக்காங்க. போகலாமா நிகழ்ச்சிக்கு? வணக்கம் மேடம்.
வணக்கம். இந்த எபிசோடில் பொதுவாக வந்து தலைமுடி பிரச்சனை, தலைமுடி வளர்றதில்ல, தலைமுடி உதிர்றது இப்படிலாம் சொல்கிறவங்க நார்மலாக வந்து ஆயில் அப்படி அப்ளை பண்ணுறாமல் இருப்பாங்க.
ம்
அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு எண்ணெயை வந்து நம்ம ஒரு கூந்தல் வளர்ச்சிக்கான தைலம் அதை எப்படி தயாரிக்கிறது அதை பற்றி இப்போ பார்ப்போம்.
சரி. ம் ஓகே.
ஏன்னா அதில் வந்து ஒரு தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய் எல்லாம் கலந்த ஒரு கூந்தல் தைலம் அது.
ம்
அதனால என்னன்னா அதை அதை தயாரித்து அதை நம்ம யூஸ் பண்ணும்போது எந்த விதமான பிரச்சனையினால உங்களுக்கு வந்து முடி கொட்டுறதா இருந்தாலும் இல்லை வளராமல் இருந்தாலும் அது கொட்டுறதையும் நிறுத்தி நல்லா வளரவும் வைக்கும்.
ம் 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 இந்த முக்கூட்டல் எண்ணெயால தலைமுடி பிரச்சனைலாம் நிவர்த்தி ஆயிடும்.
ஸோ <laughs> ஓகே, இப்போ வந்து அந்த எண்ணெயை வந்து தயாரிக்கிறத இப்போ பார்ப்போம்.
ம் சரி.
ஆனால் தயாரிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இப்போ வந்து என்னென்ன பொருட்கள் அதுக்கு தேவை அப்படிங்கிறதையும் கொஞ்சம் பார்க்கலாம்.
ம் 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 கண்டிப்பா.
அதாவது நல்லெண்ணெயை வந்து வச்சு கீரைகளை போட்டு காய்ச்சறது.
ம் ம் சரி.
எப்போதுமே தேங்காய் எண்ணெயில் வந்து கீரையை போட்டு காய்ச்சக்கூடாது.
ம் ஏன்?
அந்த தேங்காய் எண்ணெய் வந்து அந்த தேங்காய் எண்ணெயில் போட்டு கீரையை அரைச்சி தேங்காய் எண்ணெய் வச்சு நம்ம காய்ச்சினோன்னா அதுக்கு ஷெல்ஃப் டைம் கொஞ்சம் கம்மி.
ம் ஓஹோ, சரி. ம் சரி சரி.
See, that is the reason, வேற எதுவும் கிடையாது. இப்போ நல்லெண்ணெய்னா நீங்கள் அப்படியே வந்து சோக்கிங்கில் எவ்வளோ நாள் வேணால் வைக்கலாம்.
ம் ம்
தேங்காய் எண்ணெயில் வந்து தைலம் காய்ச்சறது இல்லைன்னா அது எப்படி நம்ம டெய்லி தடவிக்க முடியும், நல்லெண்ணெயை தடவிக்க முடியாதே அப்படின்னு ஒரு கேள்வி வரும்.
ம் ஆமாம்.
ஸோ அதனால் தேங்காய் எண்ணெயில் இந்த தைலம் தயாரிக்கிறது எல்லாமே சம்மரில் பண்ணுறது தான் நல்லது.
ஓஹோ.
நம்ம ஹீட் பண்ணுறதுக்கு அடுப்பில் வச்சு காய்ச்சாமல் சன் ரேஸில் சூரிய ஒளி பட்டே அது வந்து நல்லா சோக் ஆகும்.
ம் ம் நல்லா விட்டமின் டியும் கிடைக்கும் அதுக்கு.
ஆ விட்டமின் டி அண்ட் ரேஸில் வந்து உங்களுக்கு வந்து ஹீட் ஆகிறதுனால சோலார் இல்லையா, ஸோ அந்த எஃபெக்டும் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும் ஆயில் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு.
ம் ம் சரி.
அண்ட் then இந்த எசன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கிளியராக இருக்கும். நம்ம வச்சு காய்ச்சறதை விட அந்த சன் ரேஸ் பட்டு நம்ம இப்போ I just நான் இப்போ காமிக்கிறேன், அதை போட்டு நீங்கள் வந்து வெயிலில் வச்சு ஒரு ஒன் மந்த் அப்படியே இந்த சம்மர் சீசன் பூரா வச்சு வச்சு எடுத்துகிட்டே இருந்தீங்கன்னா அது நல்ல கலர் ப்ளஸ் அந்த திக்னஸ், அந்த கான்சன்ட்ரேஷன் அந்த ஆயிலுக்கு வந்து ஃபுல் எசன்ஸ் நம்ம என்ன என்ன போடுறோமோ அதோட அத்தனை எசன்ஸும் அதில் இறங்கிடும்.
ம் ம் சரி. ம். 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 ஷெல்ஃப் லைஃப் வந்து சன்ல வைக்கும்போது கூட கிடைக்குமா எப்படி?
கூட இல்லை, ஷெல்ஃப் டைம்ங்கிறது எவர் you can, அது வந்து நீங்கள் எவ்வளோ நாள் வச்சுக்கிறீங்களோ எவ்வளோ வருஷம் வச்சுக்கிறீங்களோ அது உங்களோட சௌகரியம்.
ம். ம்.
பட் அதுக்கு வித் எந்த விதமான ஒரு ப்ரிசர்வேட்டிவும் இல்லாமல் அதுக்கு ஷெல்ஃப் டைம்ங்கிற வார்த்தையே வேண்டாம்.
ம்.
அது ஒரு அதாவது அந்த தேங்காய் எண்ணெய் எப்படி வந்து உங்களுக்கு ஷெல்ஃப் டைமே வேண்டாம், அது பக்காவாக நம்ம யூஸ் பண்ணுறோம் இல்லையா?
ம். ஆமா.
செக்குலேருந்து எடுத்த தேங்காய் எண்ணெய்க்கு எத்தனை நாள் ஷெல்ஃப் டைம்னு பதில் கிடையாது. அதே மாதிரி தான் அதில் வந்து சூரிய ஒளி பட்டதுனால இன்ஃபேக்ட் அதில் வந்து ஒரு மாய்ச்சர்லாம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு ஒரு ஸ்மெல் வரும், அதுவும் வந்து போயிடும் நீங்கள் அந்த வெயிலில் வச்சு எடுக்கிறதுனால.
சரி. ம்.
இது வந்து ஃபஸ்ட்டு தேங்காய் நம்ம வெயிலில் வச்சு எடுக்கலாம் அப்படின்னு சொன்னேன் இல்லையா?
ஆமா.
இப்போ வந்து தேங்காய் எண்ணெய் ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல். இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல்ல
ம்.
இது வந்து சுருள் பட்டை.
ஆமா.
சுருள் பட்டைங்கிறது என்னன்னா உங்களுக்கு சில பேருக்கு வந்து டவுட் வருது, இது சமையலுக்கு யூஸ் பண்ணுற பட்டையான்னு. அதெல்லாம் கிடையாது.
ம்.
இது வந்து ரெட் கலர்ல இருக்கும்.
ம்.
இந்த சுருள் பட்டையை முதல்ல போடுவோம்.
அரை லிட்டர் தேங்காய் எண்ணெயில.
அரை லிட்டர் தேங்காய் எண்ணெய்க்கு ஆக்சுவலாக தேங்காய் எண்ணெய் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல்னா அதில் போடுற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் மொத்தமாக சேர்ந்து உங்களுக்கு வந்து ஒரு ஃபிஃப் தேர்ட்டி டு ஃபிஃப்டி கிராம்ஸ் வரைக்கும் தான் இருக்கலாம்.
ம். ம். ம்.
அதுக்கு மேலே இல்லை, ஒன்று ஒன்றும் இல்லை, நம்ம எத்தனை வேணாலும் போடலாம்.
ஒண்ணொண்ணும். ம். ம்.
பட் அதுக்கு மேலே போட்டோம்னா அது எசன்ஸ் வந்து ரொம்ப திக்காயிடும்.
சரி, சரி. ஓகே.
அதுக்கப்புறம் மறுபடியும் தேங்காய் எண்ணெய் விட்டு, பட் அது கூட நம்ம செஞ்சுக்கலாம், நம்மதே பண்ணுறதுனால நம்ம அதையும் பண்ணிக்கலாம்.
ம். ம். ம்.
அதனால வந்து எவ்வளோ போட்டோம், நிறைய போட்டுட்டோமா அப்படிங்கிற ஒரு ஒரியே வேண்டாம்.
சரி.
நம்ம தயாரிக்கிறதுன்னு வரும்போது நம்ம நிறைய போட்டாலும் பரவாயில்ல. ஸோ சுருள் பட்டை போட்டுட்டோம். அடுத்தது வந்து
இமிடியேட்டா நல்லா டிசால்வ் ஆயிடுச்சுல்ல?
அது ரொம்ப மெல்லிசாக இருக்கும் ஆக்சுவலாக அந்த சுருள் பட்டைங்கிறது.
ம்.
அடுத்தது வந்து பிஞ்சு கடுக்கா. பிஞ்சு கடுக்காங்கிறது இதுதான். இது வந்து பிஞ்சு கடுக்காய்க்கும் உங்களுக்கு முத்தின கடுக்காய்க்கும் வித்தியாசம் இருக்குன்னு அன்னைக்கு கூட நான் சொன்னேன்.
ஆமாமா.
ஏன்னா இது வந்து கருப்பாக இருக்கும்.
ம்.
இந்த பிஞ்சு கடுக்காயோட மெயின் என்ன ப்ராப்பர்ட்டினா தலையில வந்து நல்ல கருப்பு கலரை கொடுக்கும்.
ம்.
ப்ளஸ் வந்து எதானா ஒரு செதில் செதிலாக வருது, இல்லை டாண்ட்ரஃப் வருது, அரிப்பு வருது, இதெல்லாம் வராமல் இருக்கும் இந்த பிஞ்சு கடுக்காய் போடுறதுனால.
சரி.
பட் பிஞ்சு கடுக்காயை அப்படியே முழுசாவும் போடலாம். அது வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும் சோக்காகிறதுக்கு.
ம். ம்.
அதனால அதை வந்து பவுடர் பண்ணக்கூடாது.
சரி.
ஃபஸ்ட்டு வந்து இந்த தேங்காய் எண்ணெயில் நம்ம போட்டு சூரிய வெளிச்சத்தில் வைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது இது எதையுமே ரொம்ப பவுடர் பண்ணி அந்த பவுடரை அதில் போடக்கூடாது.
ம். ம். சரி.
இதை நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, ஒரு பாக்கெட்டில் பவுடர் விற்கிறதே அந்த பவுடரை வாங்கி போட்டுக்கலாமா அப்படின்னு.
ம்.
பட் அந்த மாதிரி ஒரு பவுடர் ஃபார்மில் வாங்கி தேங்காய் எண்ணெயில் போடுறதுனால உங்களுக்கு வந்து அது கரைஞ்சிரும், அது வந்து ஒரு கரைசலாக ஆகிடும்.
சரி. ம் ம் ம்.
அந்த ஒரு கிளியர் ஆயில் கிடைக்காது.
கிடைக்காது.
ஏன்னா ஆல்ரெடி வந்து எண்ணெய் தடவிக்கிறதுக்கு வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு பிடிக்கிறது இல்லை.
ஆமாம்
இன்னும் ஸ்டில் வந்து ஒரு கரைசலாட்டம் ஒரு எண்ணெயை அதுவும் ரொம்ப ஸ்டிக்கி ஆகிடும் அந்த பவுடரை போட்டோம்னா.
ஆமாம். ம் ம்.
வேறஸ் நீங்கள் இந்த மாதிரி இப்போ நான் பிஞ்சு கடுக்கா சொன்னேன் இல்லையா, இந்த பவுடர் பண்ணாமல் ஒன்று ரெண்டாக உடைச்சு இந்த மாதிரி இதில் வந்து வெந்தயமும் கலந்துருக்கேன்.
ம். உடச்சிட்டு. ம் ம் ம்.
இதுக்கு வந்து வெந்தயமும் போடணும்.
சரி.
பிஞ்சு கடுக்கா வெந்தயம் ரெண்டுமா சேர்ந்து ஒரு ஸ்பூன் இதை இப்படியே போட்டுடுவோம் இதில்.
ம்.
ஓகே,
ஒரு ஸ்பூன் போட்டால் போதும் இல்லையா?
போதும் போதும். ஏன்னா அது வந்து டோட்டலாக உங்களுக்கு இது பளிங்கு சாம்பிராணிங்கிறத வெந்தயம் போட்டோம் இல்லையா, இந்த பளிங்கு சாம்பிராணிக்கு முன்னாடி வெந்தயமும் போட்டோம், பிஞ்சு கடுக்காயும் போட்டோம்.
ம்.
பிஞ்சு கடுக்காய் வந்து தலைமுடி நல்ல கருப்பாக இருக்கிறதுக்கு, வெந்தயம் வந்து சாஃப்டாக்கிறதுக்கு ப்ளஸ் கூலிங்.
சரி.
இப்போது இந்த பளிங்கு சாம்பிராணின்றது ஒரு பிஞ்சு அந்த மாதிரி போட்டால் போதும்.
ரொம்ப கம்மியாக. ம்.
இப்போ பாருங்க, அது போட்டோன்னா அது கிளியர் ஆக்கும்.
ஓகே. ம்.
ஃபர்ஸ்ட் அது ஒரு ப்ரிசர்வேட்டிவ் மாதிரியும் ஒர்க் பண்ணுறது.
ஓஹோ. ம்.
கொஞ்சம் ஒரு வாசனை, கோல்டு பிடிக்காம பார்த்துக்கும்.
ஓஹோ.
இது எல்லாமே இப்போ சாம்பிராணின்னா புகை போடுறது இல்லையா, சின்ன குழந்தை இருந்த வீட்டிலலாம், அதாவது சம்டைம் பேக் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து குளிப்பாட்டிட்டு சாம்பிராணி போடுற பழக்கம் இருந்திருக்கு இல்லையா, அந்த மாதிரி தான் இது.
ஆமாம். ம். ஆமாம். புகை போடுவாங்க. ம்.
நம்ம வந்து தலையில வந்து ஈரப்பதம் இருந்ததுன்னா இந்த பளிங்கு சாம்பிராணி உறிஞ்சிரும்.
உறிஞ்சிடும்.
ஸோ அதுக்காக இந்த பளிங்கு சாம்பிராணி.
ஆனால் ரொம்ப குறைவாக தான் போடணும் இல்லையா?
அடுத்து ரொம்ப கருவா, ரொம்ப ஜாஸ்தி போடக்கூடாது. அடுத்தது வந்து இது செம்பருத்தி பூ.
ம்.
இதுவும் வந்து அதே இது அதே மாதிரி கொஞ்சம் டூ ஸ்பூன்ஸ் நல்லா உலர வச்சு இந்த செம்பருத்தி பூவில் ஒரே ஒரு இதழ் இருக்கும் இல்லையா, அந்த செம்பருத்தி பூ ரெட்டாக இருக்கிற செம்பருத்தி பூ தான் நல்ல எஃபெக்டிவாக இருக்கும்.
நல்லா உலர வச்சுட்டு. ஆமாம். ஓஹோ. ம்.
அதுலேயே நிறைய கலர்ஸ் வருது.
ம்.
அதெல்லாம் வந்து முடி வளர்ச்சிக்கு அவ்வளவு நல்ல பலன் இருக்காது.
ம்.
அது அழகுக்கு, அதாவது வெளியில வந்து ஒரு கார்டன்ல பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும்.
பார்க்க அழகாக இருக்கும். ம்.
இதுவும் வந்து
ஸோ தலைமுடிக்குன்னு வரும்பொழுது ஒரே இதழ் கொண்ட அந்த சிகப்பு செம்பருத்தி தான் உபயோகப்படுத்தணும்.
செம்பருத்தி பூ. இது வந்து ரெண்டு ஸ்பூன் இல்லாட்ட மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம்.
ம்.
இப்போ இதில் என்னென்ன போட்டோம்னாக்கா
ம். சுருள் பட்டை.
சுருள்பட்டை, பிஞ்சு கடுக்கா, பளிங்கு சாம்பிராணி, செம்பருத்தி பூ, வெந்தயம்.
ம். அந்த வெந்தயம். ம்.
இது இது வந்து ரோஜா பூ உலர்ந்தது. இதில் வந்து எல்லா பூக்களும், ஏன்னா அது பவுடர் பண்ணக்கூடாது இல்லையா, அதனால எல்லா பூக்களோட கலவை இருக்கு.
ம். ம். ம்.
இதில் வந்து இன்னொன்று என்ன இருக்குன்னாக்கா இந்த நெல்லி முள்ளி.
ம்.
நெல்லி முள்ளிங்கிறது கூட அது ஃபுல்லாக இல்லை, இதுவும் கொஞ்சம் உடசல் தான். அப்படி இந்த மாதிரி இருக்கிறது உங்களுக்கு போடலாம்.
சரி, போடலாம்.
இதுவும் கொஞ்சமாக லைக் இந்த
இதுல வந்து அந்தந்த சீசன்ல கிடைக்கக்கூடிய வாசனை பூக்களை உபயோகப்படுத்தலாமா?
பூக்கள்லாம் கலந்து வச்சுக்கலாம்.
ம்.
ஸோ நெல்லிமுள்ளி நெல்லிமுள்ளி எதுக்காக போடுறதுன்னா, நெல்லிக்காய் வந்து விட்டமின் சி ரெசிஸ்டன்ஸு ப்ளஸ் இளநரைய போக்குறதுக்கு எல்லாத்துக்குமா நெல்லிக்காய்.
ம்.
இந்த நெல்லிமுள்ளியை வளர்ந்ததா, அதாவது சீசனில் கிடைக்கச்சே அதை வாங்கி அதை போட்டுக்கலாம். இது வந்து இது வெட்டிவேர்,
ஃபினிஷிங் டச்.
நல்ல வாசனை, குளிர்ச்சி,
ம். ம்.
எண்ணெயெல்லாம் எடுக்கும். எண்ணெயே தடவிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு எண்ணெயை தடவி
ஸ்டிக்கியாக இருக்காது இல்லையா தலையில்?
ஸ்டிக்கியாகவே இருக்காது. அவங்களுக்கு வந்து எண்ணெயை வேண்டான்னு ஏன் சொன்னோம் அப்படின்ற அளவுக்கு ஃபீல் பண்ணுவாங்க.
ஸோ இப்பயே வந்து நமக்கு உடனடியாகவே நிறம் வந்து மாறி இருக்கு. இப்போ இந்த எண்ணெயை
இதை வந்து ஆக்சுவலி இதை வெயிலில் நீங்கள் வச்சீங்கன்னா நல்ல கலர் மாறும்.
ம். ம்.
ப்ளஸ் வந்து தொடர்ச்சியாக வச்சுட்டே இருக்கும்போது மூடி வைக்கிறத விட இந்த மாதிரி ஒரு ஒயிட்
ம்ஹும். ம்.
கிளாத் மெல்லிசாக இருந்ததுன்னா அது அதை வந்து நீங்கள் மூடி வச்சீங்கன்னா அது எதுக்கு நல்லதுன்னா ரேஸ் வந்து நேராக படும்.
மஸ்லின் கிளாத் மாதிரி. ம். படும்.
இந்த மாதிரி மூடி இல்லாமல், இந்த பிளாஸ்டிக்லாம் இல்லாமல்.
ம். ம்.
இன்ஃபேக்ட் இது வந்து பெட் ஜார், இதை விட கிளாஸில் இருக்கிறது இன்னும் பெட்டர்.
ஃபுல்லாக எல்லாம் ரேடியேட் ஆகும்னு சொல்லிட்டு உள்ளே போகும்.
ஆமாம், கிளாஸ் ஜாரில் That is better.
ம்.
அப்போ அதோட மூடிக்கு பதிலாக நம்ம ஒயிட் கிளாத்தை போட்டு மூடி அண்டர் the Sun வந்து வச்சு இந்த சம்மர் சீசன் பூரா நிறைய ஆயில் ப்ரிப்பேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சம்மரில் ஒரு ஒட்டுமொத்தமாக ஆயில் வச்சு பெரிய கண்டெய்னர்ஸில் போட்டு இதை மாதிரி வருஷம் ஃபுல்லாக ஐ மீன் எல்லா ஹோல் ஃபேமிலி யார் யாரெல்லாம் இருக்காங்களோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமா சேர்ந்து இப்போ இதுக்கெல்லாம் ஸ்வீட்ஸ் எல்லாம் பண்ணிக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி இவங்க இதையும் செஞ்சுக்கலாம், எல்லாருக்கும் செஞ்சு கொடுக்கலாம்.
ம். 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 போட்டு வருஷம் ஃபுல்லாக உபயோகப்படுத்தலாம் இல்லையா? ம். ம். எல்லாம். ஆமாம் ஆமாம். ஓகே. ஓகே.
இதை வந்து நீங்கள் வச்சுட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ரெட் ரெட்டுனா அதை இதை மாதிரி இருக்கும் அந்த கலர். ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் கழித்து நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா அதை எடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த மாதிரி ஒரு கலர் ஆயில் நல்ல திக்காக
ஆமாம், அது திக்னஸ். ஆமாம்.
இது போல் கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த ஆயில் வந்து சம் ட்ராப்ஸ் தடவின்றாலே நம்மளுக்கு போகிறோம்.
ம்.
இந்த ஆயில்லாம் போட்டு அதை ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுக்கணுன்றது இல்லை, லைக் ஃபில்லர் மாதிரி, இங்க் ஃபில்லர் மாதிரி ரெண்டு ட்ராப் மூணு ட்ராப் போட்டுட்டாலே நல்ல ஹோல் ஸ்கேல்புக்கும் ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம்.
ஆ ஆ. எந்த இடத்துல குறிப்பாக தடவணும் அது? தலையில ரெண்டு ட்ராப் மூணு ட்ராப் அப்படின்னு சொல்லும் பொழுது
தலை தலை முடி நீங்கள் கையில் ஃபுல்லும் தேய்ச்சிட்டு தலை முழு.
ஃபுல்லாகவே.
ஆமாம், That is ரெண்டு ட்ராப் மூணு ட்ராப் அப்படிங்கிறது ஆண்கள்.
ம். ஆ.
இப்போ வந்து நிறைய தலைமுடி இருக்கிற பெண்கள்னா கொஞ்சம், பட் அவங்க வந்து பொதுவாக எவ்வளோ யூஸ் பண்ணுவாங்களோ அதில் ஒரு பாதி பங்கு யூஸ் பண்ணினா போதும் இந்த எண்ணெயை.
கூட எடுத்துக்கலாம். ம் போதும். நான்
பட் இதோட இது இந்த கலர் வராது, இதோட இது முடியாது.
ம்
இதுக்கு வந்து நம்ம கீரையும் சேர்த்து அதோட எசன்ஸையும் எடுத்து அதில் கலக்கும்போது தான் நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு பர்ஃபெக்ஷன்.
ம் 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 ம்
ஆயில்னாக்கா எந்த மாதிரி ஒரு ரீசனில் நம்மளுக்கு தலைமுடி கொட்டினாலும் அந்த முடி வந்து மறுபடியும் நல்லா வளரும்.
ம்
இப்போ
காரணமே தெரியலனாலும் பரவாயில்ல, இந்த தலை இந்த இந்த எண்ணெயை தலையில போட்டானாக்கா முடி உதிர்றது நின்றுடும்.
ஆமாம் ஆமாம், அதாவது ஓகே, நீங்கள் இப்போது காரணம் தெரியாமல் நம்ம யூஸ் பண்ணணுங்கிறது எதுக்குன்னா, there are certain things. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பிளைண்டாக நம்ம எத்தனையோ விஷயங்களை ஃபாலோ பண்ணுறோம்.
ஆமா
இப்போ நம்ம பெரியவங்க சொன்னாங்கன்னு நம்ம நிறைய விஷயங்களை ஃபாலோ பண்ணுறோம்.
ஆமா,
ஸோ பிளைண்டாக ஃபாலோ பண்ணுறது எப்போவுமே that is best. அந்த பலன் வந்து உங்களுக்கு
கிடைச்சிடும்.
கிடைச்சிரும். ஸோ காரணம் தெரியாமல் காரியம் நிறைவேறும். <laughs> இப்போ அந்த நல்லெண்ணெயில் வந்து கீரைகளை போட்டு எப்படி காய்ச்சலாம் அப்படி இதோட மிக்ஸுக்கு அதை நம்ம இப்போ பார்ப்போம். இது வந்து கரிசலாங்கண்ணி கீரை இருக்கு இல்லையா, இது முழுசா இது கரிசலாங்கண்ணி கீரை.
ம்
இந்த கீரையை நல்லா கொஞ்சம் க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கணும்.
மஞ்சள் கரிசலாங்கண்ணின்னு சொல்லுவாங்களே, அதுதானே அது?
மஞ்சள் கரிசலாங்கண்ணி இல்லை இது.
இல்லை ம் இது ம்
ஆக்சுவலி மஞ்சள் கரிசலாங்கண்ணினா இதில் வந்து மஞ்சள் மஞ்சளாக பூ நீங்கள் பார்க்கலாம்.
சரி.
இது வந்து ஆக்சுவலாக இது வெள்ளை கரிசலாங்கண்ணிம்பாங்க. பட் கரிசலாங்கண்ணியில் எதுவானாலும் பரவாயில்ல, மஞ்சள் கரிசலாங்கண்ணி இன்னுமே நல்லது.
ம் ம் நல்லது.
இது வந்து கரிசலாங்கண்ணியில் ஒரு வகை. இந்த ஒரு ஒரு மெஷர் எடுத்துக்கோங்க கரிசலாங்கண்ணி கீரையை கட் பண்ணினது.
ம் ம்
அதே மாதிரி இது வெந்தயக்கீரை ஒரு கட்டு. இந்த காம்பெல்லாம் கட் பண்ணிட்டு இந்த மாதிரி இலையை மட்டும் எடுத்து அது ஒரு மெஷர், அதே அளவு கரிசலாங்கண்ணி அளவே.
இலையா எடுத்து வச்சுக்கணும். ம் கரிசலாங்கண்ணி அளவே வெந்தயக்கீரையும்.
அப்புறம் இது பார்த்தீங்கன்னா பொன்னாங்கண்ணி.
ம்
பொன்னாங்கண்ணியும் வந்து உங்களுக்கு கண்ணுக்கு ரொம்ப நல்லதுன்னா அது குளிர்ச்சியை தரும். அதை அதை வந்து நல்லா எடுத்து கட் பண்ணி சேம் மெஷர்.
பொன்னாங்கண்ணி சாப்பிட்டாக்கா பொன் மாதிரி உடம்பு மின்னும் அப்படின்வாங்க. ஸோ தலைக்கு வந்து யூஸ் பண்ணும்போது அதே பலன் கிடைக்குமா?
தலைக்கு யூஸ் பண்ணின போது பொன் மாதிரி ஆகாது, நல்லா பளபளன்னு இந்த ஒரு உங்களுடைய கூந்தல் அப்படியே மின்னும் அப்படிங்கிறாங்களே, மின்றதுன்னா பொன் கலர் இல்லை, அது கூந்தல் வந்து ட்ரையாக இல்லாமல் நல்ல ஒரு லைஃப் இருக்கும் அதுக்கு.
ம் ம்
கூந்தலே வந்து ஒரு டெட்டாக இல்லாமல் நல்ல வளர்ச்சியோட அது பார்க்கறதுக்கே வந்து உங்களுக்கு வந்து கூந்தல் வந்து செழிப்பாக இருக்குது அப்படிங்கிறது என்ன, நம்ம வந்து கூந்தலை வந்து அந்த கருமையான கூந்தல் அப்படின்னா அந்த கருப்பு கலர் மட்டும் இல்லை, அதில் ஒரு இருக்கிற ஒரு பளபளப்பு, டெக்ஸ்சர், அந்த வந்து ஒரு லஸ்டர், அதெல்லாம் இதெல்லாம் மெயின்டைன் ஆகிறது வந்து இந்த பொன்னாங்கண்ணி கீரையால்.
ம் ம் டெக்ஸ்சர். ம் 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 சரி.
அதுவும் வந்து ஒரு மெஷர் போட்டுக்கோங்க. இதை வந்து அரைக்கிறதுக்கு கொஞ்சம் வந்து ப்ளெயினாக அரைக்கலாம். ஆனால் இதில் வந்து அரைக்கிறதுக்கு தண்ணியே விடக்கூடாது.
ம்
இதை நல்லெண்ணெயில் போட்டு நம்ம காய்ச்ச போகிறோம் இல்லையா,
ஆமாம்,
அந்த நல்லெண்ணெயில் போட்டு காய்ச்சறதுனால இது சரியாக அரைய மா அரையாமல் இருந்ததுன்னா அப்போ அதுக்கு கூட நல்லெண்ணெயை போட்டே அதை அரைச்சிக்கலாம்.
ஆ அரைச்சிடலாம். ம்
Not water. இன்னும் கொஞ்சம் இதுவே மிக்ஸ் ஆகிடுது,
அதில் இருக்கிற ஈரப்பதத்திலே வந்து நம்ம அரைச்சிடலாம் இல்லையா?
அரைச்சிடலாம்.
கீரையில்
ஏன்னா இது ஆக்சுவலாக இதில் வெந்தயக்கீரைக்கு வந்து நிறைய தண்ணி போட்டு நம்ம இதை அரைச்சோன்னா அதுக்கு லைஃப் டைம் கம்மியாயிடும்.
கம்மி.
அப்புறமா வந்து எண்ணெயை வந்து ஒரு ஸ்மெல் வந்துடும். ஸோ தண்ணி போடாமல் அரைக்கணும்.
ம்
அப்படி வேணுமானா நீங்கள் நல்லெண்ணெயே கூட போட்டுக்கலாம், போட்டு அரைச்சிக்கலாம்.
அதையே விட்டு அரைச்சிக்கலாம்.